நெல்லை வந்த தமிழக முதல்வருக்கு பாளை கேடிசி நகரில் நெல்லை மாவட்ட அதிமுக செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமையில் சுமார் 25,000 பேர் திரண்டு பிரமாண்ட வரவேற்பு அளித்தனர். மேல தாளங்கள் முழங்க சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் வரிசையில் நின்றதால் அப்பகுதி முழுவதும் திருவிழா போல் காட்சியளித்தது. குமரி மாவட்டம் அருமனையில் நடக்கும் கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்க தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி விமானம் மூலம் தூத்துக்குடி வந்தார். அங்கிருந்து நாகர்கோவிலுக்கு காரில் பயணித்த அவருக்கு நெல்லை மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமையில் பாளை கேடிசி நகரில் பிரமாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. நெல்லை மாவட்ட அதிமுக செயலாளர் தச்சை கணேசராஜா, அமைச்சர் ராஜலட்சுமி ஆகியோர் முதல்வருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். தமிழக முதல்வரை வரவேற்க கேடிசி நகர் போக்குவரத்து கழக பணிமனை முன்பு தொடங்கி மேம்பாலத்தின் முடிவு வரை சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் திரண்டனர். கூட்டத்தை கண்ட முதல்வர் எடப்பாடி பழனிசாமி காரில் இருந்து இறங்கி திறந்தவெளி ஜீப்பில் இரட்டை இலையை காட்டியபடியே பயணித்தார். மேல தாளங்கள் முழங்க அதிமுக கொடிகளையும் முதல்வர் படம் பொறித்த பதாகைகளையும் ஏந்தி நின்றனர். 25,000க்கும் மேற்பட்டோர் திரண்டதால் அப்பகுதி முழுவதும் மக்கள் தலைகளாக காட்சியளித்தது. வரவேற்பு நிகழ்ச்சியில் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், வடக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா, எம்எல்ஏக்கள் IS Inbadurai, Rettiyarpatti Narayanan, Manoharan, அவைத் தலைவர் சவுந்தரராஜன், மாவட்ட துணை செயலாளர்கள் பல்லமடை பாலமுருகன், டாக்டர் கவிதா, வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் பாலசுப்பிரமணியன், நெல்லை மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஜான்சி ராணி, நெல்லை பேரங்காடி தலைவர் பள்ளிக்கோட்டை செல்லத்துரை, அம்மா பேரவை செயலாளர் ஜெரால்டு, சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் மஹபூப் ஜான், பகுதி செயலாளர்கள் வழக்கறிஞர் ஜெனி, திருத்து சின்னத்துரை, மேலப்பாளையம் பகுதி செயலாளர் சண்முககுமார், சிந்து முருகன், மாணவர் அணி செயலாளர் சிவபாலன், தச்சை பகுதி மாணவர் அணி செயலாளர் சுஜின் ராஜா, பொதுக்குழு உறுப்பினர் படப்பை சுந்தரம், அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சிவந்தி மகாராஜேந்திரன், சீனி முகமது சேட், மானூர் தெற்கு ஒன்றியம் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் முத்துராமலிங்கம், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் காந்தீஸ்வரம்புதூர் செந்தில், பிள்ளையார்குளம் ஊராட்சி கழக செயலாளர் முத்துக்குமார், அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி துணைத் தலைவர் பாலமுருகன், எஸ் குப்பனாபுரம் முருகன், பிள்ளையார்குளம் பாலகிருஷ்ணன், இளைஞர் பாசறை பரமசிவன், அரியகுளம் செல்வராஜ், வட்ட செயலாளர் பாறையடி மணி, 39வது வட்டக்கழக செயலாளர் KP Sankarapandian உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சட்டமன்றத்திலே தெரிவித்தார்கள். எனக்கு பின்னாலும் இன்னும் 100 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் என்று சொன்னார். எனவே இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னுக்கு வர, பொருளாதாரம் மேம்பாடு அடைய இருவரும் தலைவர்கள் வந்த பாதையிலே இன்றைக்கு வீடு எனப்படுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்.
2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் விரைவாக வர இருக்கின்றன. அந்த 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் உருவாக்கிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதை தன்னை இதய புரட்சித் தலைவி அம்மாவர்கள் தன்னை இமைகாப்பு போல் காத்து இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக இந்த மண்ணிலே இருந்து மறைந்தாலும் இன்னும் இதய புரட்சித் தலைவி அம்மா போட்ட திட்டம் மக்கள் மனதிலே நிறைந்து இருக்கின்றது. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் உயிரோட்டமுள்ள திட்டங்களை நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை போல எத்தனை எதிர்கட்சி எதிர்த்து நின்றாலும் அத்தனையும் முறியடித்து வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நம்முடைய கழக உடன்பிறப்புகளுக்கும், நிர்வாகிகளுக்கும், தாய்மார்களுக்கும், தொழிலாளர்களுக்கும் நெஞ்சு நிறைந்த நன்றியை தெரிவித்து சிறப்பான ஏற்பாடு செய்த மாவட்ட நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.
Dina Tharani செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து ரீட்டா.